நேற்றைய தினம் கால் பண்ணியிருந்தார். தாந்தா மலையில் தன்னுடைய மனைவி இருக்கிறதாகவும் தானும் அங்கே இருக்கிறதாகவும். நாங்கள் ஆட்டோவுக்கு வந்து நாங்கள் ட்ரை பண்ணினாங்க, எங்களுக்கு ஆட்டோ வந்து கிடைக்கல. மனைவி கடும் கஷ்டத்தில் வந்து போராடி கொண்டிருக்காங்க. அண்ணா அவசரமாக வர முடியுமா என்று சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கடைசியாக அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களோட இடத்துக்கு நான் வந்துட்டேன், நீங்கள் வாங்க என்று சொல்ல வந்துட்டு ஓகே வாரேன்னு சொல்லிட்டு திருப்பி கால் எடுத்தா வந்து ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப். இந்த ஒரு சேவையில் வந்து நீங்கள் விளையாடாதீங்க, அதான் நான் சொல்கிறேன்.
இப்போ உங்களுக்கு இதே ஒரு எமர்ஜென்சி வரலாம், இதுக்கு இன்னொரு நாள் வரலாம். அப்போ அந்த அதுக்குரிய ஒரு தண்டனை வந்து கிடைக்கலாம்.
களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையிலேருந்து நாங்கள் தொடர்பு கொண்டிருக்கோம். நீங்கள் இப்படி கர்ப்பிணி பெண்களுக்கு இலவச போக்குவரத்து சேவை வந்து செய்கிறீங்க, உங்களை சந்தித்து ஒரு முறை கதைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து நவநீதன் அப்படின்ற ஒரு அண்ணா வந்து என்னோட கால் எடுத்து கதைச்சிருந்தார். குழந்தை டெலிவரி ஆகி அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு சில பேர் வந்து வசதி இல்லாமல் இருக்காங்க. கை குழந்தைய வந்து கையில் வச்சு கொண்டு ஒரு ரூபா காசும் இல்லாமல் நிறைய பேர் அழுதாக்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அது என்ற உயிர் இருக்கும் வரைக்கும் இந்த சேவையை வந்து செய்வன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வந்து நாங்கள் சொல்லியிருந்தாங்க. நேற்றைய தினம் அப்படி ஒரு சம்பவம் நடக்குது. நான் யோசிக்கிறேன் என்ன செய்யலாமண்டு. அதே டைமில் கோல் வருது, அந்த நைட்டே வந்து கோல் வருதுன்னு. நாளைய தினம் முதலாவதாக ஒரு அக்கா வந்து நாங்கள் கொண்டு போகிறோம்னு. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. குரல்லாம் அப்படி கம்மி போயிடுச்சு ஏன்னா அதாவது இன்று இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து கதைக்கணும், உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு இருக்கான் தான் இந்த காணொலி. இப்போ நாங்கள் நிற்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களோட ஆஃபீஸில் இருந்தால் இப்போ நாங்கள் பேசி கொண்டிருக்கோம். இப்போ டைம் வந்து 7 மணி ஆகுதுண்ணே. பாருங்கள், முன்ன மேலே காட்டுங்க பாருங்கள். நாங்கள் இப்போ என்ன தீராமல் உழைச்சி கொண்டிருக்கோம். இங்கே நின்று பார்த்தீங்க சொன்னால் அந்த ஒரு வண்டி இருக்கு. இப்போ இது வந்து வெளிக்கிட போகுது தானே. சரியா 7 மணிக்கு இந்த வண்டி களுவாஞ்சூர்லேருந்து ஏர்போர்ட் போகுது. எவ்வளோ அப்படின்னு சொன்னால் வந்து டோட்டலாக சரி என்ன இங்கேருந்து ஏர்போர்ட் போகிறோன்னு சொன்னால் மக்களே ஃபுல்லாக டிரைவர் சம்பளம், அடுத்த டீசல் என்ன, அடுத்து வந்து எல்லாம் வாகனத்தில் எதுவும் சேர்த்து ஏர்போர்ட் போயிட்டு வாரத்துக்கு வந்து 45,000 ரூபா வந்து எடுக்கிறாங்க. என்ன மேனுக்கு வந்து 45 எடுக்கிறாங்க. நாங்கள் 8,000 ரூபா வந்து குறைச்சிருக்கோம். அப்போ எங்கள்கிட்ட Voice of Anushan travel and டூரிசத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் குறைஞ்ச வெளியில் வந்து செஞ்சு வருவோம். இந்த நிற்கிறார் பாருங்க, அவர் தான் கொண்டு போகிறார் வண்டியை. வாங்க. வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்களோட பேர்?
என் பேர் அனுஷன்.
அனுஷன்.
Same name.
அதான் என் பேரும் வந்து அனுஷன் தான், அவர் பேரும் வந்து அனுஷன் தான். முந்த நாள் புதுசாக ஜாயின் ஆனவங்க என்ன இன்டர்வியூ அமைச்சு இவரோட சேர்த்து இன்னும் 2 பேர் இருக்காங்க. என்ன இன்னும் 2 பேர் இருக்காங்க. மொத்தமாக வந்து டிரைவர் மட்டுமே வந்து 6 பேர்கிட்ட இருக்காங்க. என்ன எங்களோட கம்பெனியில் வந்து டிரைவர் மட்டுமே வந்து இப்போதைக்கு 6 பேர் இருக்காங்க. அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்களால முடிஞ்ச இதில் பண்ணுறாங்க. இன்றைக்கு அவர் வந்து முதலாவது ஹயர் என்ன ஜாயிண்ட் ஆகி இப்போ 2 நாள் நாளில் இது முதலாவது ஹயர்.
முதலாவது.
இப்போ இன்றைக்கு போயிட்டு வந்து அடுத்த நாளும் போகிறார், அடுத்த நாளும் போகிறார்.
அடுத்த நாள் இருக்கு.
தொடர்ந்து அவருக்கு வேலை வந்து கொண்டே இருக்குது. ஓகே, இவர் தான் அவர் இப்போ வந்து கொண்டு போகிறாங்க 7 மணிக்குன்னு. அப்போ நாங்கள் எங்களோட மேனேஜர் வந்து இப்போ இதில் இன்சூரன்ஸ் நாங்கள் மறந்து விட்டு வந்துட்டோம். அதை எடுக்கிறதுக்கு போகிறார், இப்போ எடுத்துகிட்டு வருவார். மழையும் கொஞ்சம் டேஸாக இருக்குண்ணே, லைட்டாக மழை இருக்குது.
லைட்டாக மழை தூரி கொஞ்சம் கொஞ்சம் வரும்போது இப்போ ஓகே.
ஆள் வந்துட்டு ஆள் வந்து பாருங்க, எங்களோட மேனேஜரும் டைம் பார்க்காம 5 மணிக்கு போக வேண்டிய ஆள் ஹயர் அனுப்பணும்னு தான் நிற்கிறாரு. ஓகே, நல்ல ஒரு டைம்ல நான் வந்துச்சு சரியோ என்ன?
ஓகே ஓகே,
ஓகே, டிஷர்ட். இப்போ அவர் வந்து இப்போ போக்குல வந்து இப்போ ரெண்டா கடமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த யூனிஃபார்ம் போட்டு தான் வந்து வாகனம் வந்து ஓடுவாங்கண்ணே.
கண்டிப்பாக
அவங்களோட டிஷர்ட்டும் வந்துட்டு நீங்கள் போய் மாற்றிட்டு வாங்க, டிஷர்ட் போட்டு வாங்க. ஏண்ணே அடுத்தது இன்சூரன்ஸ், இதை தான் மறந்து விட்டு வந்தேன் அவர். என்னோட மேனேஜரையும் பாருங்க, 5 மணிக்கு அவர் வந்து ஆஃப் ஆக வேண்டியது. இப்போ 7 மணி என்ன, 7 மணிக்கு பாருங்க, அதே போட்டு அப்படி நிற்கிறாங்க. அதோட சேர்த்து சனுவை பாருங்க. சனுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து தீப்பாஞ்சம் என்னடா காலையில் தீப்பாஞ்சிட்டு இந்த நூல் போட்டிங்க, தீப்பாஞ்சிட்டு தீப்பாஞ்ச கையோட வந்து ஆஃபீஸில் வந்து வேலை செய்யணும், இந்த வேலையை வந்து சரிப்பட முடிக்கணும்னு சொல்லிட்டு ஓடி வந்து இப்போ 7 மணி ஆகுதுன்னு இப்போ வந்து கம்பெனிக்காக வந்து உழைச்சி கொண்டிருக்கான். ஒரு ஆளுக்காக இல்லை. மிது வந்து இவன் தீப்பாயிரத்துக்கு லீவ் எடுத்தான். மிது என்னத்துக்கு லீவ் எடுத்தான்னு தெரியாது. ஆள் நின்றுட்டு கேட்க சொன்னால் அவங்களோட வீட்டு வேலை அம்மனே, அவங்களோட அண்ணாட வீடு கட்டுற வேலை உண்டு, அதுக்கு ஏதோ சீமந்து வரைக்கும் பொருட்கள் வந்து ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் எடுத்துட்டான். அப்போ 2 நாள் இப்போ மிதுவுக்கு உள்ள நாள் வந்து அந்த என்ன சொல்கிறது நார்மலாக போய் கொண்டு இருந்தது. இப்போ ஒரு கம்பெனி இனி ஒரு டைமிங் என்ன என்னக்குள்ள வந்து அவருக்கு எல்லாமே வந்து புதுசுமாக இருக்குன்னு. அப்போ கேட்டார் டெய்லி எப்படி வாரேன்னு சொல்லிட்டு அன்றைக்கு மீட்டிங் நாங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் வந்து மீட்டிங் வைக்கிறாங்க. அப்போ ஒரு கேள்வி எழுப்பினான், டெய்லி என்னன்றா வந்து போகிறாங்க, மற்ற என்ன போகிறாங்களே, அவருக்கு இதெல்லாம் வந்து புதுசானே. அப்போ அப்படி வந்து இது பண்ணுறார். ஓகே, டிஷர்ட் போட்டு வரான் பாருங்க. இருக்கமா இருக்கோ நல்லா இருக்கா?
செம்மையாக இருக்கு. யா, நல்லா இருக்கு.
ஓகே பாருங்க.
உங்களோட பேரை நெஞ்சிலையும் சுமப்போம்.
பிள்ளைங்களே எங்கட பேர் நெஞ்சு.
உங்களோட பேரை நெஞ்சிலையும் சுமப்போம்.
ஓகே, உங்களுக்கு இப்போ எங்கட இப்போ நீங்கள் இங்கே வந்து இப்போ 3 நாள் என்ன, 3 நாளில் முதலாவது ஹையர் வந்து போகிறீங்க.
நல்லா இருக்கு. 3 நாள். ம்
உங்களுக்கு எப்படி இருக்குது எங்கள்கிட்ட வந்து இங்கே இந்த செய்கிறது?
உண்மையிலேயே எங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்க.
ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் சொல்ல வேண்டிய thank you நாங்கள் சொல்லணும்.
நன்றி.
இப்படி எல்லா பேருக்கும் இந்த மனசு வராது.
ம்
திடீர்னு அப்படி நாங்கள் வந்து இன்டர்வியூ ஒன்று எடுத்து நீங்கள் எங்களை நம்பி இந்த பெரிய சொத்தை தாருன்னு சொன்னால் அதுக்கு வேறு ஒரு மைண்ட் செட் வேணும்.
ம் ம் ம்
என்னோட வாகனம் இல்லை அவங்கள அது அருமை தெரியும்.
ம்
அதனால் எங்களுக்கு இந்த வாகனத்தை நீங்கள் நம்பி கையிலே தந்துட்டீங்க.
ம் ஆ ஆ
வேறு யாரும் இப்படி தர மாட்டாங்க. கையிலே தந்துட்டீங்க. கீழே வந்த உடனே ஃபஸ்ட்டு இன்டர்வியூ கொண்டு வாகனம் கொண்டு கூட்டி கொண்டு காட்டி கையில் தந்து எல்லாம் செஞ்சு நம்பி பொறுப்பே தந்துட்டீங்க.
ஆ ஆ ஆ அது அதான்.
இனி நீங்கள் கடைசியாக சொன்ன ஒரு வார்த்தை, இது உங்களோட வேன், என்ன பிரச்சனை நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க.
ம் அது அது அதான் கண்டிப்பாக என்னென்னு சொன்னால் மக்களே, இப்போ நாங்கள் ஒரு 5 வாகனம் வச்சிருக்கோம்னு சொன்னால் 5 வாகனத்துக்கு நாங்கள் இந்த வாகனம் வந்து வேறு ஒரு பிளான் இருக்கும்.
அதுதான்.
இந்த வேன் வந்து இவர் பொறுப்புலான் இருக்குமே. அப்போ தான் இவர் அந்த வேனை வந்து ஒரே வேனை வச்சு கூட அந்த வேனை வந்து நேசிப்பார் கூட. என்ன இப்போ நாங்கள் இவருக்கு வந்து அந்த இதையும் ஓட விட்டு இதையும் ஓட விட்டு காரையும் ஓட விட்டு வேனையும் ஓட விட்டோம்னு சொன்னால் வந்துட்டு அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும்.
கண்டிப்பாக
இது எல்லாரும் ஒரு வாகனம் தானே சொல்லிட்டு. இப்போ இவருக்கு நாங்கள் பொறுப்பு கொடுத்தோம்னு சொன்னால் அதில் வரக்கூடிய பழுதெல்லாம் வந்து எங்களோட மேனேஜர்கிட்ட வந்து சொல்லுவார். என்ன எது அப்போ சொன்னான்னா அதுக்குரிய எனக்கூடிய வேலைகள் நாங்கள் பார்ப்போம். என்ன அப்போ ஒரு நிர்வாக கட்டமைப்பு அதை ஒழுங்காக செய்தோம்னு சொன்னால் தான் நம்மளும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். சரி, 7 மணி ஆகுது, 7 மணிக்கு நம்ம இங்கேருந்து வெளிக்கிடணும்.
வேலைக்கூடணும்.
சந்தோஷம், நல்லபடியாக எங்கள் டீம் ஏற்றிட்டு வாங்க.
Okay, thank you. Okay, thank
இதான் அந்த இன்சூரன்ஸ் விட்டுட்டு வந்தது. சரியோ, தண்ணியெல்லாம் பார்த்தாச்சு. எப்படி எங்களோட மேனேஜர் கடமை உணர்ச்சியை பார்த்துலாம், தண்ணியெல்லாம் பார்த்தாச்சு அவர் கணக்கிறார். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து வெயிட் பண்ணுவாங்க. இப்போ அண்ணனை வந்து நாங்கள் சரியான வகையில் வழி அனுப்புகிறோம். என்ன கவனமாக போயிட்டு சென்று போய் வென்றுவாங்க.
okay
சரியோ, கவனமாக போயிட்டு வாங்க.
okay, சந்திப்போம். ஓகே ஓகே அண்ணா, பாய்.
சரி, ஓகே ஓகே, நான் அடைச்சிடுறேன். ஓகே, வண்டி வலிக்கிறது எங்களோட ஆஃபீஸுக்கு முன்னாடி போகுது வண்டி. இப்போ அப்படி லைட் கிளியர் பார்த்துல பவர் சத்தமெல்லாம் கேட்கும். Okay okay. போராளி பொண்ணு தாய். ஓகே, வண்டி போய் தான் சிறந்த முறையில் பாதுகாப்பான முறையில் வண்டி வழிக்கெடுத்து இப்போ இருந்து முக்கியமான விஷயங்கள் 2-3 கதைக்கணும். ஏன்னே அப்போ நாங்கள் எங்களோட மேனேஜரை அனுப்பிவிடுவோம். ஏனே
நானும் போயிருக்கேன் அவரோட.
நீங்களும் போயிடல அவரோடனே வா. இப்போ என்னென்றால் வாகனம் வந்து போயிட்டு சிறந்த முறையில் ஒரு பாதுகாப்பான சேவை உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் என்னோட ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வந்து தொலைபேசி இலக்கம் மூலமாக தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த சிறந்த சேவையை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அது வந்து இப்போ 45,000 தான் இங்கேருந்து போகும். ஆனால் 45,000க்கு போகாமல் நாங்கள் 37,000க்கு தான் ஏர்போர்ட்டுக்கு வந்து போயிட்டு வரோம். கிட்டத்தட்ட 8,000 ரூபா எடுத்து போகிறவங்களுக்கு லாபம். என்ன அதுதான் வந்து என்னால் சொல்லிடலும். கிட்டத்தட்ட நாங்கள் 700 கிலோமீட்டருக்கு வந்து எங்களோட பேண்ட காசு நாங்கள் 16,000 தான் வாங்குறோம். என்ன வெறுமனே 16,000 ரூபா மட்டும்தான் 700 கிலோமீட்டருக்கு இந்த வேனுக்கு நாங்கள் எடுக்கிறோம். கிட்டத்தட்ட அங்கே போயிட்டு வாரது வந்து ஒரு நாளில் 2 நாள் ஆகுது. ஒரு நாள்னு சொல்லிடலாம். என்ன போயிட்டு வாரதுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட 2 நாள் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு 1.5 நாள் 2 நாள் ஆகும். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நீ டிரைவர்றது நீ அங்கால ஃபியூவல் தான் அங்கால கொஞ்சம் கூட முடியும். சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க. உங்களுக்கு தெரியும் எங்களுடைய voice of Anushan travel and tourism அதனே ஆரம்பிக்க முன்னமே நாங்கள் இன்னொரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு இலவச போக்குவரத்து சேவையை வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து கோல் எடுத்தாங்க, நிறைய பேர் புக் பண்ணியிருக்காங்க வார மாதம். அதுக்கு முன்னாடி எமர்ஜென்சியாக வந்து நேற்றைய தினம் வந்து ஒரு ஆள் கால் பண்ணியிருந்தார். என்ன நேற்றைய தினம் கால் பண்ணியிருந்தார். தாந்தா மலையில் தன்னுடைய மனைவி இருக்கிறதாகவும் தானும் அங்கே இருக்கிறதாகவும் நாங்கள் ஆட்டோவுக்கு வந்து நாங்கள் ட்ரை பண்ணாங்க. எங்களுக்கு ஆட்டோ வந்து கிடைக்கல. மனைவி கடும் கஷ்டத்தில் வந்து போராடி கொண்டிருக்காங்க. அண்ணா அவசரமாக வர முடியுமா என்று சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. தாந்தாவுக்கும் நாங்கள் களுவாஞ்சூர்லேருந்து அனுப்பணும் என்ன. அப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற இவர் தான் வந்து இங்கே இலவச போக்குவரத்து சேவையில் வந்து சாரதியாக வந்து செயற்பட்டு கொண்டிருக்காரு என்ன. அப்போ இவர் வந்து டக்குன்னு கார் எடுத்துட்டு அங்கே போயிட்டார், தாந்தாமலைக்கு போயிட்டார். இவர் போக்குலே வாரீங்களா வாரீங்களான்னு கேட்டு கேட்டு பயங்கரமாக வந்து அடிச்சு கொண்டு வந்தீங்க. அப்போ ஒரு பாரு பாருங்க வந்துட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்கட்டு கடைசியாக அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களோட இடத்துக்கு நான் வந்துட்டேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்ல வந்துட்டு ஓகே வாரேன்னு சொல்லிட்டு திருப்பி கோல் எடுத்தா வந்து ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப். இன்னொரு தரம் வந்து கோல் எடுத்தா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணிக்க திருப்பி கொஞ்சம் இதில் கோல் வந்து ஆன்ஸ் பண்ணப்பட்டுச்சு. திருப்பி கோல் எடுத்தால் வந்து வேற என்ன வந்து காய்ச்சாங்க, யார் உங்களை வர சொன்னது, என்ன நடந்தன்றது வந்து காய்ச்சிருக்காங்க. அப்போ அப்படி இவ்வளவு தூரம் களுவாஞ்சூர்லேருந்து தாந்தாமலைக்கு போகிறன்றது வந்து சின்ன விஷயம் கிடையாது. என்ன தொங்கலுக்கு போகணும், உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும் தாந்தாமலை இவ்வளோ தூரத்தில் இங்கண்டு. ஏன்னா இடைக்குள்ளே வந்து ரோடெல்லாம் வந்து பயங்கர மோசமானது. அதை தாண்டி காரை ஒரு கொண்டு போயிட்டு அங்கே வெயிட் பண்ணி இந்த ஒரு சேவையில் வந்து நீங்கள் விளையாடாதீங்க. அதான் நான் சொல்கிறேன். நேற்று நடந்த சொல்லுங்க நீங்கள்.
நேற்று வந்து ஜெயதான் வந்து கால் பண்ண சொன்னது, இப்படி ஒரு கர்ப்பிணி பெண் வந்து யாருக்கு வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லி.
ஆ ஆ
அப்போ நான் டக்குண்டு பைக் எடுத்துகிட்டு போய் காரை எடுத்துகிட்டு போனது.
ம் ஆ
கார் எடுத்துகிட்டு போக்குள்ளையில எனக்கு நம்பர் தந்து நான் கால் பண்ணி கதைச்சது டெய்லி.
ஆ
கதைக்கப்போ அவங்களும் வந்து அண்ணா இப்படி ஒரு விஷயம் ஒன்று சொன்னவங்க, அப்படி அவசரமாக கொஞ்சம் வரணும், நான் இந்த ஒரு எப்படியும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவேன், எல்லாம் ரெடியாக வச்சுக்கொள்ளுங்கன்னு சொன்னேன்.
ஆ ஆ
நான் அரேஞ்ச் பண்ணி எடுங்க, அவங்கள கொண்டு போவோம் நம்ம.
ஓ
சரி அங்கே போயிட்டு இருந்து தாந்தா அந்த முருகன் கோயில் அந்த சிலரிக்கு தானே அந்த வேண்ட வெட்டிட்டு அங்கால போய் கொஞ்சம் தூரம் லெக்கு சரியாக கேட்கணுமே நான் அவரோட மட்டும்.
ஆ ஆ
இப்போ அவங்ககிட்ட கேட்டேன், நான் கால் பண்ணுவோன்னு எடுத்தா நான் இன்னொரு 200 மீட்டராக அதுலேருந்து வாங்கன்னு சொன்னான்.
ஆ
அப்போ அங்கே போயிட்டு நின்று கோல் அடித்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்.
ம்
ஒரு 5 நிமிஷம் ஃபோன் ஒன்றும் இல்லை.
ம்
அப்போ திரும்ப நான் கால் பண்ணி செய்து விட்ட சொன்னது, இப்படி ஃபோன் வந்து வேலை செய்யல, சம்டைம் ஃபோன் சார்ஜ் இல்லாமல் போயிட்டோ என்ற ஒரு மைண்ட் செட் தான், எதுவும் வேறு நம்பர்லேருந்து அடிக்கலாம், டக்குன்னு கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி நான் நின்றேன்.
ம் ம் ம்
நான் அதில் அப்போ ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷத்துக்கு கழிச்சு அந்த நம்பருக்கு கோல் எடுத்தது. நான் எடுக்க கோல் போனது. கோல் போக நான் வந்து ஆன்சர் பண்ணி அவர் கதைச்சிருந்தார். என்னோ இந்த அவர் சொன்ன விஷயமுக்கும் இப்போ அந்த டைம் கதைச்சது வந்து ஒரு சம்மந்தம் இல்லாத விஷயம். அவர் கதைச்சது என்ன விஷயம், என்னத்துக்கு வந்த நீங்கள், அப்படி ஒரு கேள்வி.
ம்
இப்போ இது வந்து என்னன்னு சொல்கிற, இது ஒரு தேவையில்லாத விஷயம்.
நக்கல் மாதிரி.
இப்போ உங்களுக்கு இதே ஒரு எமர்ஜென்சி வரலாம், இதுக்கு இன்னொரு நாள் வரலாம், அப்போ அந்த அதுக்குரிய ஒரு தண்டனை வந்து கிடைக்கலாம்.
ம் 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 நீங்கள் இப்போ அவசரம்னு சொல்ல நாங்கள் பதறி அடிச்சு அங்கே ஓடி வந்ததானே, ஓடி வந்து
அப்படி ஏன் செய்யணும்னா கேட்க, இது பாருங்களேன், இது ஒரு தேவையில்லாத வேலை. இதால வந்து எங்களுக்கு ஒரு ரூபா காசு இல்லையே.
ம்
நான் டிரைவர், எனக்கு அவர் சம்பளம் தரலாம், ஆனால் அவருக்கு வந்து இதில் வந்து ஒரு ரூபா காசு வரப்போகிற இல்லை.
ம் சேவை.
அவர் வந்து ஒரு சேவை. இப்போ இல்லை, நம்ம அங்கால இருந்துன்றதால அவருக்கு தெரியும் அது.
ம்
இப்போ ஒவ்வொரு மக்களும் வந்து இப்படி எவ்வளோ பிரச்சனை பட்டு செய்து கொண்டிருக்காங்க, ஒவ்வொரு பிரச்சனை எவ்வளோ பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. இப்போ ப்ரெக்னென்ட் பொம்பளைங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் கஷ்டத்தில் இருக்காங்க. நிறைய பேர் கஷ்டம் இருக்கு. நிறைய பேருக்கு நார்மலாக ஓகே, அது வேறு விஷயம். இப்போ அவங்கெல்லாம் வந்து உண்மைக்கு பஸ்ஸில் போய் வரலாம் சரியான கஷ்டம்.
ம்
ஆட்டோவும் கிடைக்காது. பின்னிய டைமுக்கு போகிறோம், 4 மணிக்கு போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோவெல்லாம் துப்புராவே கிடைக்காது.
ம்
அப்ப அதுக்காக தான் இப்படி ஒரு சேவையை நாங்கள் செய்யணும்னு சொல்லி தொடங்கினது.
ம் ம்
அப்போ அதை நீங்கள் முதலாவதாக வந்து நீங்கள் எங்களுக்கு இப்படி ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கீங்க. ஏ விளையாடினது, ஓ நக்கல் பண்ணது
ஏமாற்றத்தை விட இது வந்து விளையாடுற மாதிரி இருக்கு. எங்களை வச்சு நக்கல் பண்ண மாதிரியும் எங்களோட சேவையை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி தான் இது இருந்தது. ஆனால் அவர் ஃபோன் நம்பர்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் இப்போ போலீஸில் கொடுத்தாலும் வந்து அவர் பிரச்சனை வரும். எங்களுக்கு போலீஸுக்குள்ளே பிரச்சனைக்குள்ளே போயிட்டு எங்களுக்கு போலீஸ் விஷயமா கோர்ட் விஷயமா வந்து அலைஞ்சி திட்டுறதுக்கு எங்களுக்கு டைமும் இல்லை, போகவும் வந்து விருப்பமும் இல்லை எங்களுக்கு. அதுக்காக வேண்டி போகாமல் இருப்போம் மட்டும் சொல்ல முடியாதுன்னு.
சொல்ல முடியாது. ஓ.
அப்போ நேற்று இப்படி சம்பவம் நடந்தது உண்மையில கவலையாக போனது. நாங்கள் இங்கேருந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாங்க போயிட்டு அவங்கள ஏற்றி கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கேன் எனக்கு திருப்தி. போன வண்டி இவ்வளோ தூரம் என்ன இங்கேருந்து நாங்கள் தாந்தாமலை போனால் இவ்வளோ தூரம் வரும்.
இது பெரிய ஒரு ஏமாற்றத்தோட வந்தது. இன்னும் வரக்குள்ள உண்மைக்கு
அதே தூரம் தாண்டி ரோட்டெல்லாம் சரியான பள்ளம்.
பள்ளம். ஓ. அப்போ அந்த அவசரத்தில் நாங்கள் ஃபெஸ்ட்டுக்கு வரக்குள்ள எவ்வளோ வேகமாக வரணும். அப்போ நாங்கள் வந்து எங்களோட உயிரை பணயம் வச்சு தான் வந்து கொண்டிருக்கோம் அவ்வளோ ஸ்பீடாக.
ம் ம்
ஏன்னா டக்குன்னு வரணுமே. நாங்கள் வரக்குள்ள நம்ம பார்த்து நிதானமாக வரலாம்.
மெல்ல வரலாம்.
போக்குள்ள வந்து நம்ம அவசரத்துக்கு போகணும்னு சொன்னால் கொஞ்சம் பார்த்தானே வரணும். நாங்கள் ஸ்பீடாக வந்தால் தான் டக்குன்னு வரலாம்.
ம்
அப்படி வந்து இவ்வளோ ஏமாற்றத்தை பார்த்து திரும்பி வரக்குள்ள ஒரு பெரிய யோசனையாக இருந்துச்சு, ஏன் இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லி. தயவு செய்து இப்படி செய்யாதங்க என்ன, இதெல்லாம் ஒரு தேவையில்லாத வேலை. உங்களோட டைமும்
அப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்படி செய்கிறது வந்து கண்டிப்பாக எங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி, எங்களோட சேவையை அவமானப்படுத்துகிற மாதிரி. ஏன்னா நாங்கள் என்ன நினைச்சு தருவோம், ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து ஏற்ற போகிறோம், அவங்களோட உயிரை காப்பாற்ற போகிறோம், ஒரு அழகான ஒரு குழந்தை பிறக்கிறது நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு விருப்பம் என்ன அதோடு சேர்த்து அந்த சேவை நடக்க போகுது அப்படின்றது வந்து சந்தோஷத்தில் இருந்து நாங்கள் அப்படி யோசிச்சு கொண்டிருக்க டைமில் வந்து ஒரு படியன் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தவன் டிக்டாக்கில்.
ம்.
அந்த வீடியோ பார்த்துட்டு அப்போ எங்களோட மேனேஜர் வாங்க, மேனேஜருக்கு வந்து ஒரு கோல் வந்தது. எங்கே இருந்து வந்தது கோல்?
களுவாஞ்சிக்குடி ஹாஸ்பிட்டல்ல இருந்து நவநீதன் ஐயா அவர் வந்து கால் பண்ணியிருந்தார். அப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க வந்து இந்த ப்ரெக்னென்ட் ஆட்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற விஷயமா வந்து கொஞ்சம் அண்ணாவோட வந்து சந்தி கதைக்கணுமாண்டு எனக்கு வந்து கால் பண்ணியிருந்தார்.
ம் ம்
அப்போ நான் அண்ணாவுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணேன்னா அண்ணா வந்து இன்றைக்கு போய் அங்கே எல்லா விஷயத்தையும் வந்து கதைச்சிட்டு வந்திருந்தார்.
ஓகே
அவங்களும் வந்து ஒரு கண்டெக்ட் நம்பர் தந்து இப்போ ஆஃபீஸுக்கு வந்து தொடர்பு கொண்டு அவங்க ஒரு நம்பர் தந்திருக்காங்க. எதுவும் வந்து அவசரம்னு சொன்னால் அவங்க வந்து எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே. அங்கே என்ன நடந்ததுன்னு சொன்ன மக்களே, நாங்கள் அப்படி ஒரு சிக்கலில் யோசிச்சு கொண்டிருந்தேன். என்ன செய்யற, இப்படி ஏமாத்துறாங்களே, எப்படி நம்பி போகிறேன்ட்டு யோசிச்சு கொண்ட டைமில் வந்து ஜெதுக்கு வந்து கோல் வந்தது. எங்களோட மேனேஜர் என்ன அவர் பேர் ஜெது. அப்போ அவருக்கு வந்து கோல் வந்தது. கோல் வந்த உடனே நான் வந்து அவங்களோட காய்ச்சிருந்தேன். நான் காய்ச்சி டைமில் நாங்கள் இப்படி களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையிலேருந்து நாங்கள் தொடர்பு கொண்டிருக்கோம், நீங்கள் இப்படி கர்ப்பிணி பெண்களுக்கு இலவச போக்குவரத்து சேவைன்னு செய்கிறீங்க, உங்களை சந்தித்து ஒரு முறை கதைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து நவநீதன் அப்படின்ற ஒரு அண்ணா வந்து என்னோட கோல் எடுத்து கதைச்சிருந்தார். அப்போ நான் அங்கே போனேன். நான் இன்றைக்கு மதியம் போனேன். நான் இன்றைக்கு ஒரு மதியம் ஒரு 11 மணி 12 மணிக்கு நானும் சனுவும் வந்து நாங்கள் போயிருந்தாங்க. இப்போ முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அங்கே பெரிய ஒரு நர்ஸ் என்ன அவங்க அந்த நர்ஸுக்கெல்லாம் வந்து பெரிய ஒரு நர்ஸ் அவ. அப்போ அங்கே போன நாங்கள் அங்கே கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போ அப்போ நர்ஸ் வந்து முதலாவது வாழ்த்துக்கள் சொன்னாங்க. இது வரைக்கும் யாரும் இந்த ஒரு சேவையை வந்து செய்யலை. எங்களுக்கு என்னென்றால் நீங்கள் வந்து அப்படி கோல் எடுத்தால் மட்டும்தான் செய்கிறீங்க, எங்களுக்கு அப்படி செய்கிறத விட நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அது உங்களுக்கும் ஒரு புண்ணியமாகவும் இருக்கும். இது உங்களுக்கு தான் முக்கியமாக தேவை அப்படின்ற விஷயத்தை மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், என்ன மிஸ் வந்து செய்யணும்னு சொல்லி கேட்க, இப்போ இங்கே நிறைய பேர் வந்து ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 90, 100, 150 கர்ப்பிணி பெண்கள் இந்த வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்படுறாங்க. அதில் எல்லாருக்கும் ஏன்னா நல்லபடியாக வந்து கடவுளோட புண்ணியத்தில் வந்து டெலிவரி ஆகி அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எல்லாருமே வந்து வசதியானவர்கள் கிடையாது. ஏன்னா கர்ப்பம் தரித்து இங்கே வார பிரசவம் நடக்கிற எல்லாருமே வந்து வசதியானவர்கள் கிடையாது. இங்கே வந்து தூரத்தில் இருந்து தாந்தா, இப்போ நாங்கள் போனோம், நேற்று போன வண்டி தாந்தா 39, 38, இங்கே பாலையடி வெட்ட, காக்காட்சி வெட்ட, என்ன நெல்லிக்காடு, இப்படி சொன்னாலும் சொல்லி 40, அப்புறம் இங்கே இந்த பக்கம் எல்லா இடத்தையும் வளர்ச்சி கஷ்டமானவர்கள் இருக்கிறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, குழந்தை பிறந்து டெலிவரி ஆகின குழந்தை டெலிவரி ஆகி அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு சில பேர் வந்து வசதி இல்லாமல் இருக்காங்க. கை குழந்தைய வந்து கையில் வச்சு கொண்டு ஒரு ரூபா காசும் இல்லாமல் நிறைய பேர் அழுதாக்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு அங்கேயும் வந்து ஒரு உருக்கமாச்சு. அப்போ நான் நர்ஸ்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன், ஓகே எனக்கும் எது நீங்கள் சொல்கிற ஐடியா வந்து நல்லா படுது, எனக்கும் சந்தோஷமாக இருக்குது, கண்டிப்பாக நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் வாக்கு கொடுத்தேன். நான் வாக்கு கொடுத்த உடனே வந்து என்னை கூப்பிட்டு அவர் வந்து சரியாக வந்து களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சர் என்ன அந்த பொறுப்பதிகாரி அவர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போனவங்க. கூட்டிகிட்டு போன உடனே அவங்க விளங்கப்படுத்தினவங்க. சொன்ன உடனே வந்து வாழ்த்துக்கள் தம்பி, நல்ல ஒரு சேவை, இது வரைக்கும் யாரும் செய்யலை என்றதை தான் அவங்களும் வந்து சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து உங்களோட டீட்டெயிலாக வந்து கொடுங்க, உங்களுக்கு ஒரு thank letter வந்து தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நன்றியெல்லாம் வேணாம், நாங்கள் இந்த சேவையை செய்யணும்னு சொல்லியிருந்தோம். அப்போ கேட்டாங்க, இது எத்தனை நாளைக்கு இந்த சேவையை செய்ய போகிறாங்கன்னு என்று கேட்டார் டாக்டர். அப்போ நான் சொன்னேன், கிட்டத்தட்ட 60 வருஷம் செய்ய 60 வருஷம் நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லி அவருக்கு ஏங்கி போயிட்டார். அவர் என்னன்னு சொன்னால் என்ன சொல்றது, எங்கே போகிறது தானே இப்போ அவங்களுக்கு ஒரு இது மாதிரி என்ன இவ்வளோ காலம் வந்து செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு. என்னால் நான் அதில் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், என்னுடைய உயிர் இருக்கும் வரைக்கும் நான் செய்வேன்னு சொன்னேன். மேக்சிமம் ஒரு 60 வருஷம் என்ன இந்த சேவையை வந்து செய்வேன்னு சொன்னால் அது என்ற உயிர் இருக்கும் வரைக்கும் இந்த சேவையை வந்து செய்வேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். நாங்கள் கண்டிப்பாக செய்வேன். அப்போ சொல்லியிருந்தோம், நாங்கள் இங்கே இருந்தாலும் சரி, இங்கே இல்லாவிட்டாலும் சரி, நான் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அதாவது இங்கே என்ன வேலை விஷயம் வெளியில் போனாலும் சரி, இல்லை களுவாஞ்சியில் இல்லாவிட்டாலும் சரி, இந்த சேவை வந்து நடக்கும் அப்படின்றத வந்து நான் சொல்லியிருந்தேன். நான் சொன்ன உடனே அவங்களும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லி கண்டிப்பாக அவங்களோட சேவை எங்களுக்கு தேவை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
உண்மையிலேயே அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னைய வந்து இது வரைக்கும் நான் போனதில்லை. அங்கே ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. குழந்தை பிறந்து ஏன்னா அவங்கள வந்து போட்டில் வச்சுருப்பாங்க. அந்த போட்டுக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு போனவங்க. அந்த போட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போனோடனே வந்து எனக்கு ஒரு கண்கலங்குற மாதிரி, இவ்வளோ நம்பி கூட்டிகிட்டு போகிறாங்க. உதாரணத்துக்கு அதுக்குள்ளே போகிறது யாருக்கு எலவுட் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அந்த ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நெருங்கிய ஒரு உறவு என்ன, ஒரு ஆணாக இருந்தால் அவங்களோட கணவர், அவங்களோட தம்பி, அவங்களோட சகோதரம் என்ன, அப்படி இல்லாட்டி அப்பா என்ன, அப்படியான உறவை மட்டும்தான் அதுக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. என்னையே வந்து அந்த போட்டுக்குள்ளே நிறைய பேர் ஆட்கள் இருக்காங்க, குழந்தை சத்தமெல்லாம் கேட்குதுன்னு. அதுக்குள்ளே வந்து என்னை கூட்டிகிட்டு போனது நான் அவங்கள ஒரு சகோதரமாக, அவங்களோட சகோதரமாக நான் பார்த்தேன். என்ன எனக்கு அக்காக்கள் தான் இங்கே இருக்கிற எல்லாருமே சொல்லிட்டு பார்த்தேன் நான். அப்போ அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு ஆள் இருந்தால் அப்போ அவங்ககிட்ட சொல்ல வந்து அவங்களும் வாழ்த்துக்கள் சொல்லி சொன்னாங்க. தம்பி உங்களோட ஃபோன் நம்பர் தாங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு சேவை இது வந்து தேவை. அடுத்து வந்து இப்படி ஒரு சேவை வந்து யாரும் செய்ததில்லை, நீங்கள் எப்படி இதை கொண்டு வந்தது, இப்படி செய்கிறது உண்மையிலேயே நல்ல சொல்லியிருந்தாங்க. இது வந்து யார் யார் இணைஞ்சு செய்கிறாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் சொன்னேன், நான் யாரோடையும் வந்து இணைந்து செய்யலை, என்னுடைய தனிப்பட்ட முயற்சியில் நாங்கள் இப்போ செய்யக்கூடிய இந்த பிஸ்னஸில் இந்த வரக்கூடிய அந்த இங்கத்தை வச்சு தான் இவருக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்குறதா இருக்கட்டும், எங்களோட காருக்கு வந்து நாங்கள் பெட்ரோல் அடிக்கிறதா இருக்கட்டும், காரில் அந்த பழுதல் பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாம் என்ன டைமிங் 24 மணி நேரம் அந்த சேவையை வந்து செய்கிறேன்னு சொன்னேன். ஆனால் அவங்க சொல்லியிருந்தாங்க, நல்ல ஒரு விஷயம் தம்பி, ஏன்னால் நிறைய பேர் வாகனம் இல்லாமல் சரியான பாடுபட்டு கொண்டு இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு ஒரு அக்கா வந்து ஒரு அக்கா கிட்ட வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க நெல்லிக்காடு அப்படின்ற இடத்துல, ஏன்னா தூரம், அதுவும் வந்து யானைகள் வரக்கூடிய இடம், ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர மோசம். வெல்லாவெளியிலேருந்து அந்த நெல்லிக்காடு போகக்கூடிய அந்த பாளையவட்ட அந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா பயங்கரம் பள்ளம் படுவழி இப்போ செய்துட்டாங்கன்னு தெரியல எனக்கு, உண்மையிலே மோசமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிற அக்கா உண்மையிலே அந்த அக்காவை பார்த்த உடனே எனக்கு விளங்கிச்சு கஷ்டமான ஆட்கள் தான் சொல்லிட்டு. அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, அங்கே வந்து எத்தனை பேர் ஆட்கள் இருந்தாலும் என்ன 100 பேருக்கு பிரசவம் நடந்தாலும் நாங்கள் கஷ்டமான ஆட்களை செலக்ட் பண்ணி ஒரு 10 பேரோ 20 பேரோ 30 பேரோ 50 பேரோ எத்தனை பேர் எங்கள்கிட்ட இருக்காங்களோ அதுக்குரிய டீட்டெயில் நாங்கள் தருவோம், நாங்கள் கோல் அடிப்போம், நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அந்த சேவையை வந்து செய்யுங்கன்னு சொன்ன உடனே எனக்கு வந்து இது ஒரு சந்தோஷமாக இருந்தது. காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் டெலிவரிக்கு பண்ணுறதுக்கு நாங்கள் கூட்டிட்டு ஏதாவது நடந்தாலும் வந்து நாங்கள் அதுக்கு பொறுப்பாக வேண்டிய ஒரு சூழ்நிலை. எல்லாத்துக்கும் இறைவன் வந்து ஒரு இது தருவார். அந்த அவரும் வந்து கோல் அடித்து கதைச்சித்தாலும் வந்து நானும் யோசிச்சு கொண்டு வந்தேன். நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து கோல் அடித்தபடியால் நேரடியாக இப்போ கதைச்ச டைமில் எனக்கு இப்படியான இந்த ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க டெய்லி ஒரு ஆள் தந்து கொண்டு இருப்பாங்க. என்ன பிரசவத்திலிருந்து அவங்க குழந்தை பிறந்து அந்த குழந்தையை கொண்டு நாங்கள் எங்களோட வீட்டை கொண்டு சேர்க்குற பொறுப்பு எனக்கு இருக்குது. ஏன்னா என்னுடைய உயிர் இருக்கும் வரைக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. உண்மையிலே வந்து எனக்கு சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கு உண்மையிலே நான் சரியான ஒரு சந்தோஷமாக இருந்தேன். நான் இவ்வளோ நாள் வந்து கொஞ்சம் பேர் புக் பண்ணியிருந்தவங்க, நான் முதலாவது ஆண்டு போனவர். என்ன முதலாண்டு போக்குல இப்படி ஏமாத்தினது வந்து ஒரு பக்கம் கவலையாக இருந்தாலும் அவர் மூலமாக அவர் செஞ்சபடியால் தான் வந்து எனக்கு இப்படி கடவுள் இந்த ஒரு வழியை ஒரு சேவை செய்யப்படணும்னா கடவுள் வந்து கண்டிப்பாக ஒரு வழியை திறப்பாங்க. நேற்றைய தினம் அப்படி ஒரு சம்பவம் நடக்குது. நான் யோசிக்கிறேன் என்ன செய்யலாமண்டு.
அதே டைமில் கோல் வருது, அந்த நைட்டே வந்து கோல் வருதுன்னு. அப்போ கோல் வந்து கதைச்சி இன்றைக்கு போக்குல வந்து எனக்கு அது ஒரு தெளிவு, ஓகே நம்மளோட சேவையை வந்து வடிவாக செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. ஏன்னா நாங்கள் போக்கில் வந்து ஒரு லெட்டர் ஒன்று தருவாங்க, ரிக்வெஸ்ட் லெட்டர் தருவாங்க, அவங்க சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் என்ன அவங்களோட பேரெல்லாம் தருவாங்க. அப்போ அதெல்லாம் நாங்கள் கேட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஹாஸ்பிட்டல்லே வந்து அது இருக்குன்னு. அப்போ நாங்கள் வந்து இந்த சேவையை ஒழுங்காக செய்கிறோமா இல்லையான்றதை வந்து நீங்கள் வேற எங்கேயும் போயிட்டு கேட்க தேவையில்ல. களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலை என்ன இந்த பிரசவத்துக்கு பொறுப்பான அந்த பக்கம் போய் கேட்டீங்கன்னு சொன்னால் வந்துட்டு என்னங்கிற டீட்டெயில் வந்து அவங்க ஒரு நாள் ஆட் பண்ணுவாங்களாம். நாங்கள் எத்தனை பேர் வந்து கூட்டிகிட்டு போகிறோம் ஒரு நாளைக்குன்ற விஷயத்தை வந்து அவங்க ஆட் பண்ணுவாங்க. உண்மையிலே என்னை கூப்பிட்டு கதைச்சதுக்கு வந்து களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு இந்த இடத்துல நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். ஏண்டா நான் வந்து இந்த சேவையை செய்கிறதுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட் என்ன, நீங்கள் கூப்பிட்டு கதைச்சி இந்த ஒரு சேவை செய்கிறது உங்கள் மூலமாக ஒரு சேவை செய்கிறதுக்கு கூப்பிட்டது வந்து எனக்கு உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது நிறைய குழந்தைகளை பார்த்து நான் குழந்தை அப்படின்னு சொன்னால் வந்து சரியான விருப்பம், அதோட சேர்த்து அந்த ஒரு கஷ்டத்தில் வந்து இருக்கக்குள்ள அவங்கள கொண்டு வீட்டை கொண்டு பத்திரமா கொண்டு சேர்க்கிறது எங்களுடைய ஒரு கடமை. கண்டிப்பாக இன்றிலிருந்து நாங்கள் அந்த சேவையை வந்து செய்கிறோம். நாளைய தினம் முதலாவதாக ஒரு அக்கா வந்து நாங்கள் கொண்டு போகிறோம்னு அவங்களோட வீட்டை வந்து சேர்க்கறது கொண்டு பாராட்டக்கூடியது எங்களுக்கு சந்தோஷம் தான் என்ன. அப்போ முதலாவது குழந்தை பிறந்து அந்த அக்காவையும் அந்த குழந்தையை நாங்கள் வீட்டுக்கு கொண்டு சேர்க்க போகிறோம் நாளைய தினம். அது வந்து நாங்கள் நெல்லியடிக்கு என்ன, அது வந்து எப்பவும் வந்து மறக்காது. ஏன்டா எங்களோட சேவையினுடைய முதலாவது நபர் அவங்க என்ன. அப்போ உண்மையிலேயே சந்தோஷம். உங்களுக்கு எப்படி இருக்கு நாளைக்கு போக போகிறேன்?
எனக்கு உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொன்னால் இப்போ இது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை தானே, எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லை, எதுவும் இல்லை. இப்போ நாங்கள் ஏற்கனவே வந்து ஏமாந்துட்டோம், ஒரு தரம் இப்போ ஏமாந்துருக்கோம். அப்படி செய்யாதங்க. ஏண்டா உங்களை மாதிரி இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அப்போ அவங்கள கோல் பண்ணுறத எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் போகிறதுக்கு. ஏண்டா இப்போ இது மட்டும் இல்லை, அப்படி ஒரு அவசரத்துக்கு கோல் பண்ண கூட நாங்கள் ஏலான்னு சொல்ல இல்லாது தானே. அப்படி நீ செய்யாதீங்க. எங்களுக்கு இப்போ நாளைக்கு போகிற உண்மையிலே பெரிய சந்தோஷமா இருக்கு. நாங்கள் நல்லபடியாக அவங்கள கொண்டு வீட்டில் கொண்டு விடுவோம்.
கண்டிப்பாக எங்களே சந்தோஷம். நாளைக்கு களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையிலேருந்து ஒரு அக்கா வந்து நாங்கள் முதன் முதலாக கொண்டு வீட்டில் சேர்க்கிறோம். சந்தோஷம் என்ன, சந்தோஷம்டா. அப்போ சந்தோஷம் என்ன. அப்போ நாங்களும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம், பாய்.